ஆதி சீரியலில் நாளைக்கு எல்லாரும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி வேறு லெவல் மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதியை பார்த்து எல்லா உண்மையும் சொல்லி கதறி அழுகுறாங்க. ஆதி வந்து அவனோட பையனையும் தமிழையும் கட்டி பிடிச்சிக்கிட்டு என்னை மன்னிச்சிரு, தயவு செஞ்சு நம்ம வந்து இனிமேல் ஒன்றா சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேடையில் வந்து கரெக்டாக மித்ராவையும் இந்த பக்கம் ஆதி ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமாக பார்த்தது மட்டும் இல்லாமல் பாரதி போய் கிஃப்டெல்லாம் வந்து கொடுத்து முடிக்கிறாங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா சரி இப்படியே இருந்தால் வந்து ஒரு கல்யாணம் வந்து கலகலப்பாக இருக்க வேணாமா, சரி ஏதாவது ஒரு வந்து விளையாட்டு விளையாடுவோம் அப்படின்னு சொன்னப்போ என்ன விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் சேரை போட்டுட்டு பாட்டு போட விட்டுட்டு எல்லாரும் உட்காந்து விளையாடுவோம்ல, அது விளையாடலாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப சரி நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப யார் யார் விளையாட போகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பசங்கள்லாம் நாங்கள் வரேன் அப்படின்னு, இல்லை இல்லை குட்டி பசங்களாம் நம்மெல்லாம் வந்து வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தமிழும் சரி இந்த பக்கம் எல்லாரும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து ஆதி, பாரதி, இந்த பக்கம் மித்ரா, இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா எல்லாரும் சேர்ந்து விளாட்றாங்கன்னே சொல்லலாம். சேர் வந்து ஒவ்வொரு ஆட்டமாக பாட்டு விளாண்டுட்டு இருக்கப்போ முதல்ல வந்து இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வந்து தோத்துடுறாங்க. அடுத்தது வந்து மித்ராவும் ஆதி, பாரதி மூணு பேரும் சுற்றி விளாண்டுட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து பாரதி வந்து ஃபஸ்ட்டு சேரில் உட்காந்துடுறாங்க. அப்புறம் மித்ரா உட்காந்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து ஆதியும் சேரில் வந்து உட்காடுறாங்க. பார்த்தா வந்து பாரதி ரெண்டு பேரும் வந்து க்ளோஸாக வந்து உட்காந்துடுறாங்கன்னே சொல்லலாம் ஒரே சேரில். அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் மித்ரா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன ஆச்சு பாரதி அப்படின்னு கேட்டோன்னே சரி கோவப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஆதி என்ன வேண்டாம் வந்து செஞ்சாப்புல, அவங்க ஏதோ வந்து விளாண்டாங்க அப்படின்னு சொல்கிற, இதுக்கு தான் நான் பேசுனேன், நான் எந்த விளையாட்டுக்கும் வரல அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கோச்சிட்டு வந்து போயிடுறாங்க. இங்கே பாரு அவங்க ஏதோ எதிர்ச்சியாக வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, ஏன் மித்ரா இவ்வளோ தூரம் வந்து கோவப்படுற, இது ஒரு சின்ன விஷயம், அதுக்கு போய் வந்து அவங்ககிட்ட போய் சத்தம் போடலாமா பாரதி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு ஆதி, எந்தெந்த விஷயத்தில் வந்து கோவப்படணுமோ அதுக்கெல்லாம் கோவப்பட்டு தான் ஆகணும். எந்த காலத்துலையும் ஒன்றை வந்து நான் விட்டு கொடுக்க முடியாது யாருக்காகவும், அவங்க அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் சரி நான் எல்லாமே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ரூமுக்கு வந்து கிளம்பி வந்து ஆதி வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அவருக்கு வந்து இந்த பக்கம் அறிவு வந்து சொல்கிறாப்புல இந்த மாதிரி, இங்கே பாரு நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. என்ன அப்படின்னப்ப நல்லா யோசித்து பார்த்துக்க, உனக்கு வந்து மித்ராவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படலாம், நீ வந்து இப்போ இருக்கலாம், ஆனால் உனக்கு வந்து முன்னாடி நடந்த உன் வாழ்க்கையில் என்ன நடந்ததுங்கிறத நல்லா வந்து யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவெடு. மித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அடுத்த வாழ்க்கைக்கு போனதுக்கப்புறம் நீ மறுபடியும் வந்து உன்னோட பழைய வாழ்க்கைக்கு திரும்பணும்னு நினச்சா முடியாது, எதுவாக இருந்தாலும் நீ எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு முடிவெடு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அறிவு வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் சரி அப்படி நம்ம என்ன ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமே, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப தான் கரெக்டாக வந்து இந்த பக்கம் கழுத்தில் மாட்டியிருக்க செயின் வந்து பார்க்குறாங்க. இந்த பக்கம் செயின் வந்து பார்த்தோன்னே இந்த பக்கம் பூட்டு வந்து சாவி எப்படியாவது அதை அந்த பெட்டியை வந்து திறந்து பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆதிக்கு வந்து எப்படியோ வந்து அதை வந்து திறந்து படித்து பார்த்தா தான் உண்மை தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி ஒரு விஷயம் காட்டி முடித்தோடனே இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஆதி வேகமாக வந்து பாரதியை பார்க்குறதுக்காக ஓடி வராங்கன்னே சொல்லலாம். ஓடி வந்தோடனே இந்த பக்கம் கதவை தட்டுறாங்க. கதவை தட்டினோன்னே பாரதி வந்து திறக்கணுன்னே, என்ன பாரதி, நான் ஒரு விஷயம் வந்து தெரியாமல் ஒரு விஷயம் தப்பு பண்ணிட்டேங்கிறதுக்காக என்னை வந்து எனக்கு தான் எல்லாமே மறந்துட்டேன், ஆனால் உனக்கு தெரியும் இல்லை நான் தான் உன் புருஷன்னு. அப்படி இருக்கிறப்ப நீ வந்து இப்படி வந்து என்னோடய ரெண்டு பசங்க இருக்காங்க, அப்படி இருக்கும்போது என்னை வந்து நீ வேண்டான்னு ஒதுக்கி நீ மித்ராவுக்கு வந்து எப்படி நீ வந்து இந்த மாதிரி என்னை விட்டு கொடுக்க நீ முயற்சி செஞ்ச, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு பாரதி, நான் வந்து எந்த ஒரு விஷயமும் வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ ஒரு சூழ்நிலையில் எதுக்காக நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறமா எமோஷ்னலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கரெக்டாக என்னம்மா இவர் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, அப்படின்னா இவர் யார் அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் தமிழ் வந்து அவர் தாண்டா நம்ம அப்பா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் ஆமாண்டா செல்லங்களா அப்படின்னு சொல்லி ஆதி வந்து அப்படியே கீழே வந்து பசங்களோட பசங்களாக உட்காந்துட்டு தமிழையும் சரி இந்த பக்கம் குட்டி ஆதியையும் சரி ரெண்டு பேரையும் கட்டி பிடிச்சிட்டு, ஆமாம் நான் தாண்டா உங்கள் அப்பா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கடா, நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போகணுன்னு எந்த காலத்துக்கும் நினச்சதில்லை, ஏதோ ஒரு சூழ்நிலை நம்ம வந்து பிரிகிற மாதிரி ஒரு விஷயம் நடந்து போயிடுச்சு, கவலைப்படாதீங்க, இனிமேல் வந்து ஒரு நிமிஷம் கூட உங்கள் ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சுட்டு என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி எதுவுமே பேசாமல் அப்படியே நிற்கிறாங்க. பக்கத்தில் வந்து லக்ஷ்மி அம்மாவும் அலமேலு பாட்டியும் வந்து கேட்குறாங்க, நான் நினச்சி கூட பார்க்கல உனக்கு வந்து எல்லாமே வந்து ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு யார் மூலமாக ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு கேட்குறப்ப வந்து அதை வந்து ட்விஸ்ட்டாகவே வச்சுருக்காங்க. ஒன்று மார்க் சீதா வந்து விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஆதி வந்து அந்த பெட்டியை திறந்து அந்த படித்தது வந்து காட்டலைல்ல நமக்கு, அது இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒரு மூலமாக தான் வந்து ஆதிக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. எது எப்படியோ உனக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருச்சுல, நீயும் பாரதியும் வந்து சேரணுன்ட்டு தான் நான் வந்து இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டேன். ஆனால் எந்த ஒரு விஷயம் வந்து உனக்கு தெரியக்கூடாதுன்னு வந்து இந்த பாரதி சொன்னாலோ அது உனக்கு வந்து யார் மூலமாகவும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷப்பா, இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாட்டியும் வந்து எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் பாரதி வந்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் அப்படியே நிற்கிறப்ப டக்குன்னு பசங்களை வந்து அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டு ஆதி வந்து பாரதியை பார்த்து கேட்குறாங்க, என்ன பாரதி இவ்வளோ தூரம் வந்து நடந்திருக்கு, நான் வந்து எல்லாத்தையும் சொல்லி உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், நீ வந்து என்கிட்ட வந்து இப்போ ஒரு வார்த்தை கூட பேசாமல் இப்படியே அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம், பேசு பாரதி அப்படிங்கிறாங்க. பாரதி என்ன முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் கொண்டு போகிறாங்க.